அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 11-09-2025 அருமையான வியாழக்கிழமை குருநாள். நீங்க எல்லாருமே எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என்னப்பன் சொக்கநாதனோடும் என்னுடைய குருநாதர் தம்பிரான் சிவவாக்கியரோடும் இருந்து உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். இந்த மாகாளய பட்சத்துல இந்த குருநாள் ரொம்ப சிறப்பானது. ஸோ அன்னதானம் செய்யுங்கள், குரு பகவானை வழிபடுங்கள், குருவுக்கு மரியாதை செலுத்துங்கள், குருவிடம் நடிக்காதீர்கள், உண்மையாக இருங்கள். மாதா பிதா குரு தெய்வம் இவர்கள் நால்வரிடமும் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதீர்கள், இவர்களிடம் நடிக்காதீர்கள். முடிந்த வரைக்கும் இவங்க நாலு பேரிட்டையும் உண்மையா இருக்கிற யார் ஒருவன் அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். அதான் விஷயம். நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நதி உருவாகிற இடத்த பாத்தீங்கன்னா தண்ணியே குடிக்க மாட்டீங்க வாழ்க்கையில. ஒரு ரிஷி உருவாகிறத பாத்தீங்கன்னா அவரை வந்து குருவாவே ஏத்துக்க மாட்டீங்க. ஏன்னா கெட்ட பின்புதான் ஞானி. பிறக்கும் போது ஞானியராக பிறந்தவர்கள் இந்த பூமியில் ஒரு சிலரே. அருமையான விசு வாவசு வருடம் ஆவணி மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மகாகவி பாரதியாருடைய நினைவு நாள். இதை பத்தி நம்ம பேசணும்னா ரொம்ப எமோஷனல் ஆயிடுவோம். ஏன்னா செக்கெழுத்து ஜமல் வ.உ. சிதம்பரனார பிச்சை எடுக்க விட்டான், மகாகவி பாரதியார சோத்துக்கு இல்லாம அலைய விட்டான். இதெல்லாம் தமிழனின் பெருமைகளில் ஒன்று. நம்ம வந்து இந்த அரசியல்வாதிகளோடும் அரசியல் கோஷ்டிகளோடும் இணைந்து கொண்டு அடுத்தவங்களோட சேர்ந்துகிட்டு தமிழனை காட்டி கொடுப்பதற்கும் இந்த சமுதாயத்துக்காக பாடுபட்ட அத்தனை பேர்த்தையும் பிச்சை எடுக்க வைக்கிறதுலையும் தமிழனை தவிர சிறந்த இனம் வேறு எதுவும் இல்லை என நான் நினைக்கிறேன். அதனால பாரதியார் ஆன்மா எங்க இருந்தாலும் சரி, இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த குற்றவாளிகளை அவர் மன்னித்து விட. மாலை 4:25 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. மாலை 6:09 வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி. அதிகாலை 12:41 வரைக்கும் விருத்தி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு 9:41 வரைக்கும் துருவம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் மூலம் யோகி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் naamayogam. அதிகாலை 5:25 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை 4:25 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். வழக்கம் போல குரு மிதுனத்துல தான் இருக்காரு. சோ சுக்கிரன் வந்து கடகத்துல இருக்காரு. சூரியன் அப்படியே மெல்ல அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்காரு. சூரியனும் கேது மட்டும்தான். ஏன்னா புதன் பயிற்சி ஆகக்கூடிய நாள், புதன் உச்சமாகக்கூடிய நாள். புதன் வந்து உச்சமாகிறார். சோ இன்ற 11ஆம் தேதியிலிருந்து புதன் கன்னியில் உச்சம், செவ்வாய் புதன் சேர்க்கை, ராகு கும்பத்துல, சனி பகவான் மீனத்துல, சந்திரன் மேஷத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar.